வல்லாரைக்கீரை உங்களுக்கு பிடிக்கவே செய்யாது, கசக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி thuvaiyal செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு வல்லாரைக்கீரையை வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரஃப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேஸை ஆன் பண்ணி நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து இதுக்கு நல்ல ஒரு மணத்தையும் டேஸ்ட்டையும் வந்து கொடுக்கும். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவு சின்ன ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு உருட்டு உளுந்து வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்தோட அளவுக்கு நேர்கூட ஒரு பங்கு வந்து நீங்கள் கடலை பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 ஸ்பூன் அளவில் கடலை பருப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். பருப்புலேருந்து மணம் வர்ற அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 10 சின்ன வெங்காயம் உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 பல் பூண்டு வந்து எடுத்துக்கலாம். எரிப்புக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு கொட்டை புளி வந்து எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா அழகாக வறுபட்ட உடனே இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரும்போது நம்ம ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம கீரையை வந்து ரொம்ப குட்டியாக கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லை. ஏன்னா இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சியில் வந்து சேர்த்து அரைக்க போகிறோம். கூடவே ஒரு கையளவு தேங்காய் வந்து இந்த மாதிரி திருவி எடுத்துருக்கிறேன். கீரை வந்து நல்லா பச்சை வாசனை போய் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வதங்கும் போது இது கூட நம்ம தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து தேங்காயிலிருந்து மணம் வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா அந்த துவையலே மணத்துட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த thuvaiyal வந்து நல்லா மணமாக வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு பச்சையாகவே நல்லா க்ரீனாக வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வறுக்கிறத குறைச்சி வறுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். நல்ல சூடான சாதம் கூட இந்த துவையலை பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.